இன்றைக்கி சுவையான சாம்பார் தாங்க வைக்க போகிறோம். சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நம்ம சாம்பார் வச்சாலும் மணக்க மணக்க இருக்கணும், அதுதான் சாம்பார். இந்த சாம்பார் நம்ம எப்படி வச்சோன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது எப்படி வச்சேன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சீரகம் ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை தழை கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு வெட்டி வச்சு வச்சுருக்கேங்க. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்குங்க பெரிய சைஸில். முருங்கைக்காய் வந்து ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்தியாச்சு. ஒரு வணக்கம் வணக்கிக்கலாங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. நம் அடுத்து நம்ம சாம்பார் தூள் தாங்க நான் சேர்த்திக்கிறேன். சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் ஆட்டம் போட்டுக்கிட்டேங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. காரம் உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கங்க. நான் சாம்பார் தூள் தாங்க காரத்துக்கு சேர்த்திக்கிட்டேன். ஒரு வணக்கம் வணக்கிட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனது அடுத்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டு வேகட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் மாட்டம் வேகட்டுங்க. அடுத்து தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கிறேங்க. ஒரு ஏழு பல்லு சின்ன வெங்காயங்க, தோல் உரித்து மட்டும் சேர்த்திக்கிறேங்க, கட் பண்ணி சேர்க்கல, தோல் உரித்து சேர்த்திக்கிறேங்க. சேர்த்து இது கிளறி விட்டுக்கலாங்க. இது வேகட்டுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அடுத்து பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவு பருப்பு கழுவி வே பருப்பு மட்டும்தான் வேக வச்சு வச்சுருக்காங்க. அந்த பருப்பை சேர்த்திக்கிறேங்க. இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க. அடுத்து குழம்பு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு குழம்பு நல்லா கொதி வரட்டுங்க. குழம்பு சிம்லேயே வச்சு நல்லா கொதி வரட்டுங்க. பாருங்கள், அடுத்து புளி கரைசல் சேர்த்திக்கிறேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்து அது கொதி வரட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் மாட்டம் பதினஞ்சு நிமிஷம் கொதி வரட்டுங்க. மல்லித்தழை தூவிக்கலாங்க. சுவையான நம்மளுக்கு முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.